அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ரமலான் மாதம் நம்மை வந்து அடைந்து விட்டது. இந்த மாதத்திலே திருக்குரானோடு நம்முடைய தொடர்பை நாம் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். காரணம், இந்த மாதத்தில்தான் 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு இரவிலே அல்லாஹு அல்குர்ஆனை இறக்கி வைத்தான் என்று அல்லாஹு ரப்பல் ஆலமீன் திருக்குரானிலே சொல்லி காட்டுகின்றார். மனிதர்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சுக்களையும் கவனமாக கேட்கக்கூடிய அல்லாஹு திருக்குரான் ஓதுகின்ற சப்தத்தை மிகவும் கவனமாக கேட்கிறான். அழகுபட உச்சரிப்புகளை நல்லவிதமாக உச்சரித்து எவர்கள் திருக்குரானை ஓதுகிறார்களோ இவர்களின் அந்த சப்தத்தை அல்லாஹு மிகவும் கவனமாக கேட்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அபுதாவுதுல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி 1475வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. மா அதீனல்லாஹு லி ஷையின் மா அதீன லி நபியின் ஹுஸ்ன சௌதி யதகன்ன பில் குர்ஆனி யஜ்ஹரு பிஹி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், அல் குர்ஆனை இனிமையான குரலில் ஓதுகின்ற நபியின் சப்தத்தை கவனமாக கேட்பதை போல் அல்லாஹு மற்றவர்களின் சப்தத்தை கவனமாக கேட்பதில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஒரு நபி வேதத்தை திறந்து ஓதுகிறார், அழகாக ஓதுகிறார், நல்ல குரலில் ஓதுகிறார், அழுத்தம் திருத்தமாக ஓதுகிறார். இவருடைய ஓதுதலை அல்லாஹ் செவிதாழ்த்தி கவனமாக கேட்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். நபி மாத்திரமல்ல, நபியின் சமுதாயத்தவர்களும் திருக்குரானை அழகுபட ஓதினால், நல்ல தொனியில் ஓதினால் அதையும் அல்லாஹ் கவனமாக செவிமடுக்கிறான் என்பதை இந்த ஹதீஸிலிருந்து நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகிறது. எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஜய்யிருல் குர்ஆன பி அஸ்வாத்திக்கும், திருக்குரானை அழகிய தொனியிலே நீங்கள் ஓதுங்கள். அழகிய தொனியில் ஓதுவதின் மூலமாக திருக்குரானை நீங்கள் அழகுபடுத்துங்கள். இந்த செய்தி பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். இப்னு மாஜா என்ற நூலிலே 1342வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அப்ப திருக்குரானை அழகிய தொனியிலே நாம் ஓத வேண்டும், ராகம் விட்டு ஓத வேண்டும். மற்றொரு ஹதீஸை நாம் திறந்து பார்க்கின்றோம். ஃபஇன்ன சௌத்தல் ஹசன யஸீதுல் குர்ஆன ஹுஸ்னா. திருக்குரானை தஜ்வீது முறைப்படி ஓதுகின்ற முறைப்படி நாம் ஓதினாலேயே அது அழகாகத்தான் இருக்கும். அழகிய தொனியில் ஓதினால் அந்த அழகுக்கு அழகு சேர்ப்பதாக அது ஆகிவிடும் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். சங்கையான ரமலான் மாதத்துல ஒரு நூற்றுக்கணக்கான குரானை நாம் ஓதி முடிக்க வேண்டும் என்ற பெயரில் என்ன செய்வாங்க அப்படின்னா, வேக வேகமாக ஓதுவார்கள். அழுத்த வேண்டிய இடங்களில் அழுத்தாமல், நீட்ட வேண்டிய இடங்களிலே நீட்டாமல், அந்த உச்சரிப்புகளை மாற்றி போட்டி போட்டு கொண்டு ஓதுவார்கள். நீ ஒரு குரான் முடிக்கிறியா ஒரு நாளைக்கு, நான் 5 குரான் முடிப்பேன். நீ 5 முடிக்கிறியா, நான் 10 குரானை ஓதி முடிப்பேன். இப்படி போட்டி போட்டு கொண்டு ஓதுகின்ற காரணத்தினால் உச்சரிப்புகள் இல்லாமல், வரிகளை விட்டுவிட்டு, பக்கங்களை விட்டுவிட்டு, தெளிவாக இல்லாமல், அழகிய ராகத்தில் ஓதாமல் ஏனோ தானோ என்று அந்த குரானை ஓதுவார்கள். இதை அல்லாஹ் கவனமாக கேட்பானா? கவனமாக கேட்க மாட்டான் என்பது ஒரு புறம் இருக்க, இதை அல்லாஹும் ரசூலும் விரும்பவே மாட்டார்கள் என்பதை நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அல் குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்கிறான்? வரத்தீலில் குர்ஆன தர்த்தீலா, திருக்குரானை அழுத்தம் திருத்தமாக நீங்கள் ஓதுங்கள், அழகுபட ஓதுங்கள் என்று அல்லாஹு ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனிலே மிக தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். சரி, ஒரு குர்ஆனை நம்ம எத்தனை நாள் ஓதி முடிக்கணும்? ஒரே நாள்ல ஒரு குர்ஆனை ஓதலாமா? 2 நாட்களிலே ஒரு குர்ஆனை ஓதலாமா என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கும் நமக்கு ஒரு வழியை கற்றுத் தந்தார்கள். 3 நாட்களை விட குறைவான நாட்களிலே குர்ஆனை ஓதி முடிப்பது கூடாது. சில பேர் சொல்லுவாங்கல்ல, நாங்க ஒரே நாள்ல ஒரு குர்ஆனை ஓதி முடிச்சாண்டு. மார்க்கம் அதை விரும்பவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு நமக்கு வழிகாட்டவில்லை. குர்ஆனை ஓதி முடிப்பதாக இருந்தால் 3 நாட்கள், ஒரு நாளைக்கு 10 ஜுசுவோ, 3 நாட்களுக்கு 30 ஜுசுவோ, அதாவது ஒரு குர்ஆன். இப்படித்தான் ஓத வேண்டுமே தவிர ஒரே நாள்ல ஒரு குர்ஆன், 2 குர்ஆன், 3 குர்ஆன் ஓதுவதற்கு மார்க்கத்தில் கொஞ்சம் கூட அனுமதி கிடையாது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டும். அபூதாவூத், தாரமி போன்ற நூல்களிலே பதிவு செய்யப்படுகிறது. தாரமியில 1493வது ஹதீஸாக அப்துல்லாஹி இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்து காட்டுவார்கள். லா யஃப்கஹு மன் கரஅல் குர்ஆன ஃபி அகல்லின் மின் சலாசின். 3 நாட்களை விட குறைவான நாட்களில் யார் குர்ஆனை ஓதி முடிப்பாரோ அவர் குர்ஆனை விளங்கவே மாட்டார். எழுத்துக்களே விளங்காத எங்க பொருள் விளங்கப் போகிறது? அவருடைய விளக்கங்கள் எங்கே நமக்கு விளங்கப் போகிறது? எனவே இத்தனை குர்ஆனும் முடிச்சேன், அத்தனை குர்ஆனும் முடிச்சேன், அதுல பெருமைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ரமலான் முழுவதும் ஒரு குர்ஆனை நாம் ஓதினாலும் அழுத்தம் திருத்தமாக பொருள் விளங்கி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருக்குர்ஆனை எப்படி ஓதுவார்கள்? ரஹ்மத்துடைய வசனங்கள் வருமானால் அந்த இடத்தில் ஓதுவதை நிறுத்தி அல்லாஹ்விடத்திலே ரஹ்மத்தை கேட்பார்கள். அதாபு வேதனை சம்பந்தமான வசனங்கள் வருமானால் அந்த இடத்தில் ஓதுவதை நிறுத்தி அல்லாஹுடைய வேதனை விட்டும் பாதுகாப்பு தேடுவார்கள். சுவர்க்கம் குறித்த வசனங்கள் வருமானால் அந்த இடத்தில் ஓதுவதை நிறுத்தி யா அல்லாஹ் எனக்கு சுவர்க்கத்தை தா என்று பெருமானார் கேட்பார்கள். நரகம் சம்பந்தமான வசனங்கள் வருமானால் ஓதுவதை நிறுத்தி நரகத்தை விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுவார்கள். அப்ப எந்த வசனம் ரஹ்மத்தை குறிக்கிறது, எந்த வசனம் அல்லாஹ்வுடைய வேதனையை குறிக்கிறது, எந்த வசனம் சுவர்க்கம் சம்பந்தமாக பேசுகிறது, எந்த வசனம் நரகம் சம்பந்தமாக பேசுகிறது, இதையெல்லாம் நாம் தெரிந்தால்தான் அந்த இடத்தில் ஓதுவதை நிறுத்தி அதை நாம் கேட்க முடியும், அல்லது அதை விட்டு பாதுகாப்பு பெற முடியும். நம்ம தான் பொருளை விளங்குறதே இல்லையே. போட்டி போட்டுக்கொண்டு இத்தனை குர்ஆனை நாம் முடிக்க வேண்டும் என்று வேக வேகமாக ஓதினால், உச்சரிப்புகளை மாற்றி மாற்றி நாம் ஓதினால் நன்மை கிடைப்பதற்கு பதிலாக தீமைதான், பாவம் தான் நமக்கு கிடைக்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருமையான தோழர் அம்ர் இப்னு அப்துல்லாஹி இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் ஃபீ கம் அக்ரஉல் குர்ஆன, நான் எத்தனை நாட்களிலே ஒரு குர்ஆனை நான் ஓதி முடிக்க வேண்டும்? இது அஹமது அப்படிங்கிற நூல்ல 6546வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது.
அவங்க கேட்குறாங்க ரசூல்லாட்ட, அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு, ஃபீ கம் அக்ரவுல் குர்ஆன, எத்தனை நாட்களிலே நான் குர்ஆனை ஓதி முடிக்க வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இக்ரஉஹு ஃபீ குல்லி ஷஹரின், ஒரு குர்ஆனை ஒரு மாதத்தில் நீ ஓதி முடி என்று சொன்னார்கள். ஒரு நாளைக்கு ஒரு ஜுசுவு, 30 நாளைக்கு 30 ஜுசு. ஒரு நாளைக்கு ஒரு ஜுசுவு ஓத வேண்டும், 30 நாளைக்கு 30 ஜுசுவுகள், அதாவது 30 நாளைக்கு ஒரு குர்ஆனை நீ ஓதி முடி என்று சொன்னார்கள். அப்ப அவர் சொன்னாரு, இன்னி அக்வா அலா அக்ஸர மின் தாலிக, இதைவிட நான் அதிகமாக குர்ஆனை ஓதுவதற்கு சக்தி உள்ளவன். அதாவது ஒரு மாசத்துல ஒரு குர்ஆன் அல்ல, ரெண்டை கூட நான் ஓதிடுவேன், மூன்றை கூட நான் ஓதி விடுவேன், ஒன்றை விட அதிகமாக நான் ஓதுவதற்கு சக்தி உள்ளவன் என்று அவர் சொல்லுகின்றார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே சொன்னாங்க, இக்ரஉஹு ஃபீ ஹம்சின் வ இஸ்ரீன, 25 நாட்களிலே ஒரு குர்ஆனை ஓதி முடி என்று சொன்னார்கள். உடனே அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இன்னி அக்வா அலா அக்ஸர மின் தாலிக, இதைவிட குறைந்த நாட்களிலே நான் குர்ஆனை ஓதுவதற்கு சக்தி உள்ளவன் அப்படின்ற உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இக்ரஉஹு ஃபி இஷ்ரீன், 20 நாட்களுக்கு ஒரு குர்ஆனை நீ ஓது என்று சொன்னார்கள். அப்போ மறுபடியும் அவர் சொல்றாரு, இதை விடவும் அதிகமாக ஓதுவதற்கு நான் சக்தி உள்ளவன். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், 15 நாட்களிலே ஒரு குர்ஆனை ஓதி முடி. 15 நாட்கள் அப்படின்னா மாசத்துக்கு 2 குர்ஆன். 15 நாட்களிலே ஒரு குர்ஆனை ஓதி என்று சொன்னார்கள். அவர் மறுபடியும் சொன்னாரே, இதை விட நான் அதிகமாக ஓதுவதற்கு சக்தி உள்ளவன் என்று சொல்கின்றார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இக்ரஉஹு ஃபீ சப்இன், 7 நாட்களிலே ஒரு குர்ஆனை ஓதி முடி என்று சொன்னார்கள். அவர் மறுபடியும் சொன்னார், யா ரசூலல்லாஹ், இதைவிட நான் அதிகமாக குர்ஆனை சீக்கிரமாக ஓதுவதற்கு சக்தி உள்ளவன். அப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யஃப்கஹுஹு மை யக்ரஉஹு ஃபீ அகல்ல மின் ஸலாசின், 3 நாட்களை விட குறைவான நாட்களிலே யார் குர்ஆனை ஓதி முடிக்கிறாரோ அவர் அந்த குர்ஆனை விளங்கவே இல்லை என்று சொன்னார். அப்ப அந்த ஹதீஸ்ல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? மாசத்துக்கு ஒரு குர்ஆன், அல்லது 25 நாட்களுக்கு ஒரு குர்ஆன், அல்லது 20 நாட்களுக்கு ஒரு குர்ஆன், அல்லது 15 நாட்களுக்கு ஒரு குர்ஆன், அல்லது வாரத்திற்கு ஒரு குர்ஆன். சக்தி இருக்கிறதா? 3 தினங்களுக்கு ஒரு குர்ஆன்.
2 தினங்கள்ல ஒரு குரானை ஓதக்கூடாது, ஒரு நாள்ல ஒரு குரானை ஓதக்கூடாது. இன்னைக்கு சில பேர் ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க, அதுல பெருமை வேற படுறாங்க. நாங்க ராத்திரி உட்கார்ந்தா பகல் வரைக்கும் 15 ஜுசுவோம், ஃபஜ்ருக்கு பின்னால இஷா வரைக்கும் 15 ஜுசுவோம், ஒரு நாளைக்கு ஒரு குரானை நம்ம ஓதுவோங்கிறாங்களே, இது மார்க்கத்தில் விரும்பத்தக்க ஒரு காரியம் அல்ல. பெருமானார் மறுத்த ஒரு காரியம். வரத்தில் குர்ஆன தர்த்தீலா என்ற திருக்குரானுக்கு மாற்றமான ஒரு காரியம். அது எப்படிங்க சாத்தியமாகும்? சாத்தியமே படாது. அது சாத்தியப்பட்டாலும் கூட இறைவனும் இறை தூதரும் அது விரும்பாத ஒரு காரியம் என்பதை நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒருத்தர் ஒரு மாசத்துல ஒரு குரான் ஓதுறார் அப்படின்னா ஒரு வருஷத்துல 12 குரான் அவரால் ஓத முடியும். 25 நாட்களிலே ஒரு குரானை ஒரு ஓதுகிறார் என்றால் ஒரு வருஷத்துல 14.5 குரானை அவர் ஓதி முடிப்பார். 14 முறை குரானையும் அதே நேரத்தில் ஒரு 15 ஜுசுவையும் அவரால் ஓத முடியும். 20 நாட்களிலே ஒருவர் குரானை ஓதி முடித்தால் ஒரு வருஷத்தில் 20.25 குரானை அவரால் ஓத முடியும். 15 நாட்களிலே ஒருவர் குரானை ஓதி முடிப்பாரேயானால் அவரால் 24.75 குரானை அவரால் ஓத முடியும். 7 நாட்களிலே ஒருவர் ஒரு குரானை ஓதினால் ஒரு வருஷத்துக்கு 52.25 குரானை அவரால் ஓத முடியும். 3 நாட்கள் பெருமானார் அனுமதித்த அந்த 3 நாட்களிலே ஒருவர் குரானை ஓதுவாரேயானால் ஒரு வருஷத்துக்கு 121.5 குரானை அவரால் ஓத முடியும் என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். குரானை வேக வேகமாக ஓதி முடித்து விடக்கூடாது. ஒவ்வொரு வசனமாக சிந்தித்து நாம் ஓத வேண்டும். ரஹ்மத்துடைய வசனங்கள் வரும் பொழுது, சுவர்க்கம் சம்பந்தமான வசனங்கள் வரும் பொழுது அல்லாஹ்விடத்தில் ரஹ்மத்தை கேட்க வேண்டும், சுவனத்தை கேட்க வேண்டும். வேதனை சம்பந்தமான, நரகம் சம்பந்தமான வசனங்கள் வரும் பொழுது ஓதுவதை நிறுத்தி வேதனையை விட்டும் நரகை விட்டும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேட வேண்டும். இந்த அடிப்படையில் திருக்குரானை அழுத்தம் திருத்தமாக தெளிவாக ஓதுகின்ற ஒரு நல்ல பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.